கொஞ்ச நாளைக்கு முன்னாடி kavin nayanthara ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே படத்துல நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட நிலைமையில தான் இப்ப ரெண்டு பேருமே ஜோடியா நடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சோசியல் மீடியால சீக்கிரமாவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு நம்மளே அந்த நியூஸை போய் பார்த்தாதான் தெரியுது இது உண்மையான கதையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ் இண்டஸ்ட்ரியில வளர்ந்துட்டு இருக்க நடிகரா இருக்க kavin இப்போ ஒரே நேரத்துல நாலு படங்களை நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்றதும், அதுவும் kavin nayanthara சேர்ந்து நடிக்கிற படம் அப்படின்னு இப்ப தெரிய வந்திருக்கு. இந்த படத்தை லியோ உட்பட சில படங்களுக்கு பாடல்கள் எழுதியவரும் லோகேஷ் கனகராஜ் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்த விஷ்ணு எடாவன் அப்படின்றவர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாராம். இந்த படத்தை செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. அனிருத் தான் மியூசிக் கம்போஸ் பண்ண போறாரு அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டும் இப்போ வந்திருக்கு. அதுலயும் முக்கியமா இது என்ன ஸ்டோரி அப்படின்றதும் கொஞ்சம் ரிவீல் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா, ஹீரோக்கு வயசு கம்மியாகவும் ஹீரோயினுக்கு வயசு அதிகமாகவும் இருக்கிற பொண்ணா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. அதனால என்னென்னலாம் பிரச்சனை வருது அப்படின்றதுதான் கதை அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னு பார்த்தா kavin nayanthara ஜோடி நடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.